Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel channel. இந்த சேனலில் உங்கள் செவிகளுக்கு இதம் தந்து இனிமை சேர்க்கும் நாவல்களை இடைவிடாமல் கேட்கலாம். ஆடியோ நாவல் கேட்க மட்டுமல்ல, கதைகள் வாசிக்க வேண்டுமென்றால் நம்ம தளத்திலும் வாசிக்கலாம். Praveena Thangaraj novels.com என்று கூகுள்ல சர்ச் பண்ணுங்க. அதில் உங்கள் அபிமான ரைட்டர் பிரவீணா தங்கராஜின் புது நாவல்கள், மேலும் முடிவுற்ற சில நாவல்கள் வாசிக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அத்தோட மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்டு மகிழ்ந்து கருத்திடும் அன்பான வாசகர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். பூ பூக்கும் ஓசை, அத்தியாயம் 7. கோகிலா வழக்கமாய் சமையல் செய்ய ஆரம்பித்தார். கலைவாணிக்காக கொஞ்சமும் வருந்துவது இனி தேவையற்றதாய் எண்ணியிருப்பார் போல. பூர்ணாவுக்காக அவளுக்கு பிடித்ததை செய்து டிஃபன் கட்டி எடுத்து வைத்தார். இங்க பார் பூர்ணா, சாப்பிடாம அப்படியே ஆயமாக்கு கொடுத்துட்டு வந்துடாத. வேணும்னா அவங்களுக்கும் ஒரு டிஃபன் பாக்ஸ்ல வைக்கிறேன். ஆனா நீ சாப்பிடாம இருக்க கூடாது. அம்மாவுக்கு நீ சாப்பிடாம இருந்தாதான் கவலடா, புரியுதா என்று பிசிறின்றி தெளிவாய் ஆணித்தரமாய் பேசினார். உங்க அப்பா வரன் தேடிட்டு இருக்காரு, நல்லபடியா வரன் அமைஞ்சா அந்த நேரம் பார்த்து நீ வத்தலோ தொத்தலோ நிக்க கூடாதுல்ல என்று கண்டித்து கூறினார். அன்னையை இப்படி பார்க்க மகிழ்ந்தவளாய் சரிமா என்று தலையாட்டினாள். நாராயணனும் ஸ்டேஷனரி கடைக்கு சென்றிருந்தார். அவரோடு பூர்ணாவும் அமர்ந்து கொண்டாள். பூர்ணாவின் கேப் அவள் தந்தையின் கடை அருகே வந்துதான் ஏற்றி செல்லும். வீடு வரை வர இயலாது. சற்று குறுகலாய் இருக்க சில சமயம் கடினப்பட்டு வந்து சேர்ந்து விடுவார். பெரும்பாலும் இப்படிதான் கடையருகே இருக்கும் பஸ் ஸ்டாப் இடத்தில் ஏறிக்கொள்வாள். கோகிலா எப்பொழுது வேண்டுமானாலும் ஸ்ரீநிதி வருவாள் என காத்திருந்தார். அலுவலகம் வந்ததும் நேற்றைய சுணக்கமின்றி தெளிவாய் நடந்து வந்தாள். சத்யதேவ் அவளை கண்டு சிஸ்டம் தலையை விட்டு எதையோ தீவிரமாய் தேடினான். பூர்ணா அவளை கடக்கும் நேரம் ஓர் நொடி நின்று நிதானித்தே கடந்தாள். இவனுக்கு யார் நம்ம நம்பர் கொடுத்திருப்பா, அத முதல்ல கண்டுபிடிக்கணும் என்றவள் அறைக்குள் சென்றாள். அவள் சென்றதும் எழுந்து சேரில் நன்றாக சாய்ந்தமர்ந்தான். ஒரு பொண்ணுக்கு போய் பயப்படுறிய சத்யா, இதெல்லாம் உனக்கு தேவையா என்றது சத்யதேவின் மனசாட்சி. அவன் எட்டி எட்டி பார்க்க அவள் இருந்த இடத்தில் கைக்கு அடக்கமாயிருந்த கண்ணாடி விநாயகரை சுற்றியிருந்த காய்ந்த பூக்களை அகற்றினாள். வீட்டிலிருந்து எடுத்து வந்த மலரை போட்டுவிட்டு வணங்கி திரும்பினாள். சத்யதேவ் அவளை கண்டு உதடு விரிந்து மென்னகை புரிய துவங்க தன்னை அவள் காண்கிறாள் என்றதும் பார்வையை மாற்றிக்கொண்டான். போதாத குறைக்கு அதன் பின் வந்த சூர்யா இவளின் கேபின் வந்து குட் மார்னிங் வைத்தான். குட் மார்னிங் சூர்யா என்று அவன் நேற்று கொடுத்த பணியில் யார் யார் என்ன செய்து தர வேண்டும் என்று பகுத்து லிஸ்ட் தயாரித்தாள். Hi Poorna, break time, tea with samosa சாப்பிடலாமா என்று வந்து சேர்ந்தான் சூர்யா. சூர்யா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க போங்களேன் என்று பதில் தந்துவிட்டு கணினியில் மூழ்கி இருந்தாள். இவனுக்கு இங்க மேனேஜர்னு தெரியுமா தெரியாதா, இன்னமும் சீனியர்னு வெட்டியா சுத்திட்டு இருக்கான் என்று மனதிலேயே திட்டினாள். மதியம் சாப்பிடும் நேரமும் என்னோட சாப்பிட வரியா பூர்ணா என்றதும் சூர்யாவிலிருந்து, சீனியர் நீங்க சாப்பிடுங்க, என் டீம் கொலிக் வருவாங்க, சாரி என்று உரைத்தாள். இம்முறையும் சூர்யா ஓகே டேக் கேர் என்று நகர்ந்தான். அவளின் டீம் ஆட்களில் சத்யதேவம் அமர்ந்து அமைதியாய் சாப்பிட அவளும் அமர்ந்தாள். நேற்று விட மனமும் உடலும் சமனாய் இருக்க உணவை விழுங்கினாள். சத்யதேவோ அவளுக்கு நேற்றை விட இன்று பரவாயில்லை என்று சாப்பிட்டான். பாதி சாப்பாட்டில் மூடி வைத்து எழவும் சத்யதேவ் எழுந்தான். நேற்று போல எங்கே தனியாய் அமர்ந்து பேசிவிடுவானோ என்று பிரியாவுக்காக காத்திருந்தாள். பிரியாவும் உணவை சாப்பிட்டு முடிக்க எழுந்தாள். அவள் எழுந்த அடுத்த நொடி, ஹே பிரியா வெயிட், நானும் வந்துடுறேன் என்று கலைந்தான். பூர்ணாவோ இவ கிட்ட நம்பர் வாங்கியிருப்பானோ என்று பிரியாவிடம் அவன் இருக்கும் நேரமாய் பார்த்து, ஏன் பிரியா ரீசண்டா என் நம்பர் யார்ட்டையாவது கொடுத்தியா என்றாள். இல்லையே மேம், ஏன் கேக்குறீங்க என்றாள் பிரியா. நத்திங் பிரியா, யாரோ ஒருத்தன் தேவையில்லாம கடலை வறுக்க ட்ரை பண்றான் என்று கூறினாள். நோ மேம், உங்க நம்பரை உங்ககிட்ட கேட்காம நான் யார்கிட்டயும் கொடுக்க மாட்டேன் என்றாள் அந்த சிறியவள். சத்யதேவிற்கோ சினம் துளிர்த்தது. அவளிடம் அந்த அர்த்தத்தில் அவன் அனுப்பவே இல்லை. அப்படி இருக்க அவளை முறைத்து நின்றான். பூர்ணாவோ ஒரு உதாசீனமும் ஏளனத்தையும் வழிய விட்டு நகர்ந்தாள். அவரவர் இருக்கைக்கு வந்த பின்னர் பூர்ணா அவளின் பணியில் சரியாய் பொருந்திக் கொண்டாள். ஆனால் சத்யதேவோ, நான் கடலை வறுக்கிறேனா, ஒரு மெசேஜ் பண்ணி சாரி கேட்டது குத்தமாடா என்று அவன் எண்ணம் அலைமோதியது. சட்டென பூவை கொடுத்து அனைவரின் பார்வையையும் காதலை என்பதாக பேருந்தில் தன்னால் நிலைநிறுத்த பெற்றவள் என்றோ, ரிஜிஸ்டர் அலுவலகத்தில் திருமண ஜோடிகள் அங்கும் இங்கும் அலைந்திருக்க அவளின் அனுமதியின்றி கைப்பிடித்து நிறுத்தியதோ, அல்லது அவளிடம் தனக்கு நல்ல பெயர் இல்லை என்று தெரியாமல் மேலும் மேலும் நண்பன் செய்த தவறை நியாயப்படுத்தி இவனுக்கு அவப்பெயரை அவனாகவே சூட்டிக் கொண்டதை அவனிடம் யாரும் வரையறுக்காத வரை அவன் அறிவதில்லை. அவளின் எண்ணை கண்டறிந்து மன்னிப்பு கேட்டதும் தவறாகத்தான் எண்ணுகின்றாள் என அவனுக்கு புரியவில்லை. அவளிடம் பேச எடுக்கும் முயற்சி என்று எண்ணினாள். தங்கையை அவனின் நண்பனை தங்கள் வீட்டில் ஏற்றுக்கொண்டு வாழ வைக்க வரும் தூதாக கருதினாள். மணி 3:30 இருக்க சூர்யா மீண்டும் வந்து, ஹாய் பூர்ணா, மார்னிங் தான் பிரேக் டைம்ல என் கூட வந்து டீ குடிக்கல, இப்ப வரியா? நீயும் வேலை பார்த்து டயர்டா இருப்பல்ல என்றதும் பூர்ணா அவனை வினோதமாக பார்த்தாள். சார், நீங்க இங்க என்னோட மேனேஜர், எப்ப பாரு என் கேபின்ல வந்துட்டு டீ காஃபி சமோசான்னு சாப்பிடலாம் வரியான்னு கேக்குறது நல்லா இல்ல சார் என்று எழுந்து கூறினாள். நான் உன்னோட சீனியர் சூர்யா தானே என்றான். சீனியர் காலேஜ்ல சூர்யா, இங்க நீ மேனேஜர், அதுக்குண்டான கெத்தோட இரு. இப்படி அடிக்கடி இரிட்டேட் பண்ணாத. உன்னை சூர்யான ஃப்ரெண்டா சீனியரா கூப்பிடுறதுனாலதான் உனக்கு ஆபீஸ் பொறுப்பு வரல. சாருன்ற ரேஞ்ச் தான் உனக்கு பெஸ்ட். நான் சாருன்ற ரெஸ்பெக்ட் தரேன், நீங்க அதுக்குண்டான ரெஸ்பெக்ட் ஆபீஸ்க்குள்ள காப்பாத்திக்கோங்க என்றதும் சூர்யாவுக்கு முகத்தில் அரைந்தது போன்று இருக்க அவளையே பார்த்து கொண்டு சாரி பூர்ணா என்று வெளியேறினான். பூர்ணா எவ்வித சலனமும் இன்றி பணியை செவ்வனே கவனிக்க ஆரம்பித்தாள். சத்யதேவ் அவர்களின் பேச்சு புரிபடாமல் அடிக்கடி கண்ணாடி கதவை நோட்டமிட்டான். கணினியை தட்டிக்கொண்டே இருந்த பூர்ணாவோ சட்டென அவனை நோக்க அவனோ அவசரமாக தன் கணினியை இயக்கினான். பிரியாவை அழைத்து நியூ கமர் சத்யதேவ கூப்பிடு என்று அனுப்பி வைத்தாள். பிரியா அவனிடம் வந்து மேம் உங்களை கூப்பிடுறாங்க என்றதும் எழுந்தான். கதவை திறந்து அவன் பாட்டிற்கு வரவும் பூர்ணா திமிராய் பார்த்து என்ன இது என்றாள். என்ன பூர்ணா என்றான் சத்யதேவ். நம்பர் 1, கதவை திறந்து நீங்களா வரக்கூடாது. நம்பர் 2, கதவை திறந்துட்டு உள்ள வரலாமா மேம்னு கேட்டுட்டு வரணும். என்னன்னு கேட்கணும்? உள்ள வரலாமா மேம்னு, புரியுதா என்றாள். சத்யதேவ் முறைத்து கொண்டு தலையாட்டினான். பெட்டர். அப்புறம் அது என்ன அங்கிருந்து கண்ணாடி வழியா குறு குறுன்னு பாக்குறது? அசிங்கமா இல்ல ஒருத்தர் அடிக்கடி நோட்டமிடுறது என்றதும் முறைப்பதை குறைத்து விட்டு தலை குனிந்தான். சாரி மேம் என்றான் சத்யதேவ். That's good, போங்க என்று அனுப்பினாள். அவனோ 2 அடி எடுத்து வைத்து திரும்பியவன், உங்க சிஸ்டர் கிட்ட பேசுனீங்களா என்று கேட்டான். அவள் சாய்வு நாற்காலியில் சாய்ந்தமர்ந்து கையை கட்டி புருவமேற்றி என்ன என்று கேட்டாள். இல்ல, விக்கி கலைவாணி போனை தூக்கி போட்டு உடச்சிட்டான், புது நம்பர் வாங்கி கொடுத்திருக்கான், நீங்க ஒருவேளை பேசுனீங்களோன்னு கேட்டேன் என்றான். லுக் மிஸ்டர் சத்யதேவ், இது ஆபீஸ். ஆபீஸ் டைம்ல பர்சனல் பேசக்கூடாதுன்னு தான் சூர்யாவை திட்டி அனுப்பியிருக்கேன். நீங்க வேற பர்சனலை கிளறீங்க. முதல்ல கலைவாணின்றவா என் தங்கச்சி, அதுக்காக அழுத கவலைப்பட்டேன். இப்போ அவ உங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப். எனக்கு அடுத்தவங்க பர்சனல் தேவையில்லாதது. அதுவும் இல்லாம நீ கர்ப்பமா ஏன் கல்யாணம் பண்ண எதுக்குன்னு கேக்குற ஆள் நான் இல்ல. ஏன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போற கேரக்டர் நான். சோ போன் நம்பர் மாத்துறதுக்கு எல்லாம் என்கிட்ட வந்து கேள்வி கேட்கிற வேலை வச்சுக்காதீங்க இங்க வேலைய பத்தி மட்டும் பேசுனீங்கன்னா நல்லதுன்னு நினைக்கிறேன். போங்க, போய் உங்க வேலையை பாருங்க. உங்க ஃபேன்ஸ் எல்லாம் இங்கேயே நோட்டமிடுறாங்க உங்களை மாதிரியே. அவங்க கிட்ட கடலை போட்டு மடக்கி காதலிச்சு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுங்க. வாழ்த்துக்கள் என்றாள் நக்கலாய். ஒவ்வொரு வார்த்தையும் அவனுக்கு அவளின் மிடுக்காய் பேசுவதாக காட்ட மௌனமாய் வெளியேறினான். அவள் கூறியது போல பெண்களில் சிலர் அவனைதான் வட்டமிட்டு சுழன்று சுழன்று என்ன என்பது போல பார்த்தனர். ஒரு நொடி அவமானமாய் தோன்றியது. அவள் அமர்ந்திருந்த தோரணையும் பேச்சும் எந்த ஒரு ஆணுக்கும் பெண் ஆளுமை செய்தால் பிடித்திருக்காதே. சத்யதேவும் அவள் தன்னை பேச பேச அவள் மீது எரிச்சல் அடைந்தான். பெரிய இவா, ஆமா மேனேஜரே திட்டி அனுப்புனதா சொன்னா, அதான் அந்த சூர்யா முகம் பிரகாசமா இல்லாம இருண்டு போயிருக்கா. மனசாட்சியோ, டேய் நீயும் தாண்டா வாங்கி கட்டிருக்க என்று இழப்பமாய் கூறியது. உண்மை ஒப்புக்கொள்ள வேண்டியதாய் நின்றான். அலுவலக நேரம் 5 நெருங்க ஒவ்வொருத்தராய் கணினியை அணைத்து முடக்கினார்கள். சத்யதேவ் பைக்கை அதிவேகமாய் எடுத்து வந்து முறுக்க அவன் நேரம் பூர்ணாவை டயரால் மெதுவாய் இடித்து விட்டான். காளி அவதாரமாய் திரும்பி நின்றவளை கண்டு சுற்றி முற்றி பார்த்து, பூர்ணா பூர்ணா வேணும்னே பண்ணல, பைக் சர்வீஸ் முடிஞ்சு வந்திருக்கு, சல்லுன்னு சீறி பாஞ்சிடுச்சு, ட்ரஸ்ட் மீ என்று கூறினான். அவன் பூர்ணா என்று விழித்து விட்டதை 4-5 பேர் திரும்பி பார்த்து கேட்டுவிட்டனர். கால் மீ மேம் என்று கத்தினாள். ஓகே என்றவன் சாரி என்று காதில் கை வைத்து கேட்க பூர்ணா முன்பு அவள் செல்லும் கார் வந்து நிற்கவும் ஏறினாள். கிரைம் ரேட் ஏறிட்டே இருக்கு. எனக்கும் இவளுக்கும் ஏதோ விட்டக்குறை தொட்டக்குறை இருக்கும் போல. இவகிட்ட நான் வசமா தலை கொடுத்துட்டேன் என்று சத்யதேவ் புலம்ப, பூங்கொத்து தானடா கொடுத்த என்று நகைத்த அவன் மனதை அடக்கி இருசக்கர வாகனத்தை எடுத்தான். சூர்யாவோ, இந்த பூர்ணாவோட சத்யதேவ் கனெக்டிங்கே சரியில்லையே, ஒருவேளை இந்த இடைப்பட்ட காலத்துல இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிருப்பாங்களோ என்று சூர்யா மனம் கொதித்தது. அவனுக்கு பூர்ணாவை இங்கு காணும் வரை அவளை பற்றிய எண்ணம் பூர்ணாவை போலவே மறந்து இருந்தான். பூர்ணா புகைப்படம் ஆண்டு விழா புகைப்படத்தில் கண்டதும் ஏதோ அவனுக்கும் அவளுக்கும் விதி ஏதோ எழுதி வைத்ததாக நாயகன் அவதாரம் எடுத்தான். ஆனால் தற்போது சத்யதேவி என்றவன் நாயகனாய் ஏற்கனவே களம் இறங்கி அவளின் மனதை கொய்துவிட்டானோ என்ற எண்ணம் மேலோங்க கரிப்பூசிய நிலையில் தன் பிம்பம் இருப்பதாய் தகித்தான். முன்பு விளையாட்டாய் புரளி கிளப்பி கல்லூரியில் பரவ செய்தவனுக்கு நாளை முதல் அலுவலகம் முழுவதும் சூர்யா பூர்ணா காதல் கிசுகிசு பேச வைக்கப் போவதாக சூளுரைத்து அவனின் காரை கிளப்பினான். பூர்ணாவுக்கு சத்யதேவின் சாரி கேட்டதும் அவனின் நுண்ணுணர்வும் இமையில் வந்து செல்ல, அரலூசு வண்டிய கூட ஒழுங்கா ஓட்ட தெரியல என்று முணங்கினாள்.
மேடம் என்றதும் தான் கார் ஓட்டுநர் அவரை கூறுவதாக எண்ணி திரும்புவதை கண்டாள். ஐயோ மணியண்ணா, உங்களை இல்ல, ஆபீஸ்ல ஒரு கிறுக்கன என்றாள். அந்த நேவி ப்ளூ தம்பியா மேடம் என்றதும் அவனே தானா, don't mistake me என்றாள். சரிங்க மேடம் என்று மணி என்பவர் கண்ணாடி வழியாய் பூர்ணாவை கண்டு தன்னை கூறவில்லை என நிம்மதியாய் ஓட்டினார். பூர்ணாவோ இவனாலதான் நான் பைத்தியமாறேன் என்று போனை எடுத்தாள். அதில் தன் அத்தை மகள் ஸ்ரீநிதி வந்துவிட்டாளா என்று கேட்டு அனுப்பினாள். நாராயணன் கடை வரவும் இறங்கி தந்தையின் திருமுகத்தை தூரத்தில் இருந்து கண்டு பூவாய் வீட்டுக்கு நடந்தாள். அவரும் மகளின் கார் வந்ததும் ஒரு தலையசைப்பை கொடுத்து பூரிப்பார். வீட்டுக்குள் நுழையவும் ஜதிக்கட்டை இசைக்கும் பாடல் ஒலிக்க ஆடல் கேட்டது. கதவை திறக்க ஸ்ரீநிதிதான் பரதமாடியபடி ஓற்றை பாதம் தூக்கி அபிநயம் பிடிக்க பூர்ணாவை கண்டதும் நிறுத்திவிட்டு ஓடி வந்து அணைத்தாள். பூர்ணாணி எப்படி இருக்கீங்க? பாருங்க, வந்ததும் அத்தைய கலகலப்பா வச்சுக்கிட்டேன் என்று பேச அவளின் உற்சாகம் பூர்ணாவை தொற்றிக் கொண்டது. அம்மா நீ எப்ப வந்த? படிப்பு எப்படி போகுது என்று ஆரம்பித்து கோகிலாவுக்கு தெரியாமல் கலைவாணி திருமணத்தை பற்றியும் பேசிக் கொண்டனர். பூர்ணா அப்பொழுதும் தங்கை கர்ப்பம் என்றதால் தான் மணந்தாள் என்று கூறவில்லை. அதை மட்டும் மறைத்து விட்டாள். காதலிச்சிருக்கா, கல்யாணம் பண்ணிருக்கா, பேரு விக்னேஷ். அவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க, எங்க இருக்காங்கன்னு ஒன்னும் தெரியாது. நம்ம வீட்டுல அம்மா அப்பா வாசலோட அனுப்பிட்டாங்க. அந்த விக்னேஷோட ஃப்ரெண்டு மட்டும் என் ஆபீஸ்ல என் டீம்ல தான் வேலை பாக்குறான் என்ற உபரி தகவலை சிதறவிட்டு விட்டாள்.
கதைகள் உங்கள் மனதிற்கு நெருக்கமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கதைகளின் அப்டேட் தொடர்ந்து அறிய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்டு கருத்திடும் வாசகர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.